இனியும் தலைமுடிக்கும் தாடிக்கும் துல்லியமா கருப்பு டை அடிச்சு காலத்தை தள்ள முடியாதுன்னு நினைச்சோ என்னவோ, தன்னோட புதிய படத்தோட சில சீன்ஸ்ல thala ajith ஸ்டைல்ல சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல்ல நடிக்க இருக்கிறதா அந்த பட வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ நாற்பத்தெட்டு வயசாகி இருக்க thala ajith கடந்த ஏழு எட்டு வருஷங்களாவே ரஜினி ஸ்டைல்ல தன்னோட தோற்றத்தை பற்றி கவலைப்படாம தாடி மீசைக்கு டை அடிக்காம படத்திலையும் பொது இடங்கள்லயும் தோன்ற ஆரம்பிச்சாரு. ஆனா அவரை விட மூணு வயசு இளையவரான விஜய் இன்னமும் படங்கள்லயும் நேர்லயும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எஃபெக்ட்லயே நடமாடிட்டு வராரு. இந்த நிலையில அட்லி டைரக்ஷன்ல உருவாகிற விஜய் சிக்ஸ்டி த்ரீ படத்துல சில சீன்ஸ்ல அஜித் போலவே சால்ட் அண்ட் பெப்பர் தோற்றத்துக்கு விஜய் மாறி இருக்கிறதாகவும், viswasam படத்துல நரைச்ச தலைமுடி மீச தாடியோட தோன்றிய அஜித்க்கு கிடைச்ச அபார வரவேற்பு தான் விஜயோட இந்த மனமாற்றத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. இந்த செய்திய ஓரளவு உறுதி செய்யற வகையில ஒரு திருமண இல்லத்துக்கு அதே தோற்றத்துல தலையை காட்டியிருக்காரு thalapathy Vijay. Okay friends, Thalapathy sixty three படத்துல நம்ம thalapathy Vijay salt and pepper லுக்ல எப்படி இருப்பாருங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.